ஓம் சாயகாம் குகுவாழ்க குருவே துணை ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் நான்கு அத்துகை முனிவகம் அனுஷியாவும் ராமதாரகனின் வேண்டுகோளை கேட்ட சித்தர் அத்துகை முனிவரின் பரம்பரை மற்றும் ஸ்ரீ குருவின் அவதாரம் ஆகியவற்றை கூறத் தொடங்கினார் முதன் முதலில் பகலைய நீரில் யாவும் மூழ்கி எழுந்தபோது பகம்பொகிலான ஸ்ரீமன் நாராயணனுக்கு மீண்டும் புது உலகை உருவாக்கும் எண்ணம் தோன்ற தோன்றவும் ஒரு பெரும் பொன் மூட்டை உகுவானது இது ஹிகன்ய கக்பம் எனப்பட்டது ஹிகன்யம் என்றால் பொன் தேவர்களின் ஓராண்டு கழிந்த பின் மனிதர்களின் ஓராண்டு தேவர்களின் ஓகநாள் இம்மூட்டை இரண்டாக பிளந்து பூமியும் ஆகாயமும் உண்டாகியது பின் படைக்கும் நான்முகன் தோன்றினான் இவர் பதினான்கு உலகங்கள் பத்து திசைகள் நல்ல மற்றும் தீய குணங்களை தோற்றுவித்தார் பிறகு இவர் தன் மனதிலிருந்து ஏழு மானச புத்திரர்களை தோற்றுவித்தார் இவர்கள் முகையே மகிழ்ச்சி அத்திரி ஆங்கேச புலஸ்தியர் து வசிஷ்டர் ஆவர் இதில் நம் குரு பரம்பரையில் முதலாம் ஆனவர் அத்துகி ஆவார் இவரது மனைவி அனுஷ்யா சிகந்த பதிவுதையாக உலகெங்கிலும் அறியப்பட்டவர் சந்திரனே இவளது மகனாக கூடுமெனில் இவரது அழகினை வர்ணிக்க வார்த்தைகள் ஏதுமில்லை இரவு பகலாக இவர் தனது கணவனுக்கு செய்யும் பணிவிடைகள் தேவர்களை அச்சுறுத்தியது மற்ற மற்றைய தேவர்களோடு தேவேந்திரன் மும்மூர்த்திகளிடம் சென்று கீழ்கண்டவாறு முறையிட்டான் இவளின் பெருமையை நான் எவ்வாறு கூறுவேன் அத்தகை முனிவரின் பத்தினியான அனுஷியா இடையகாது தன் கணவருக்கு மனம் வாக்கு மெய்யால் செய்யும் சேவையும் இரவு பகல் பாகாது விருந்தினரை சுயநலமற்று உபசரிக்கும் மாண்பும் அதிகவனையும் அச்சுறுத்துகிறது அவளை காண்கையில் தனது வெம்மையை தனித்து கொள்கிறாள் அக்னியும் அவள் முன் குளிர்ந்து போகிறான் அவளின் பாதம் படும் இடங்களில் நிலம் நெகிழ்ந்து மென்மையாகிறது ஏதேனும் காரணத்தால் அவளின் அமைதி எங்களால் குலைந்தால் எங்களை சபித்துவிடவும் எங்களின் பதவியை பகித்து விடவும் கூடும் என மிகவும் அஞ்சுகின்றோம் எங்களை எவ்வாறேனும் நீங்களே காக்க வேண்டும் என்றான் இதனை கேட்ட மும்மூர்த்திகளும் வியப்படைந்தனர் அனுஷ்யா தனது விகதத்தில் மேற்கொண்டுள்ள உகுதியை பரிசோதிக்க எண்ணி அத்தகை முனிவர் வெளியே சென்றிருந்த நேரத்தில் தவ வேடமிட்டு அவரின் வீட்டிற்கு வந்தனர் வந்தவர்களை வணங்கி வரவேற்று அவர்களது நித்திய வழிபாட்டினை முடித்துக்கொண்டு வந்தால் உணவு பரிமாறுவதாக உரைத்தாள் வந்திருந்த துறவிகளோ தாங்கள் நித்திய வழிபாடுகள் யாவும் முடித்துக்கொண்டு உணவகுந்த தயாராக வந்துள்ளதாகவும் விரைவில் பசியாக உணவளிக்காது போனால் வேறெங்காவது எங்காவது செல்வதாகவும் கூறினர் அனுஷ்யாவும் அவர்கள் உணவகுந்த ஏதுவாக ஆசனம் தயார் செய்து இலை போட்டு பகிமாக உணவு கொண்டு வந்தபோது தவசிகள் மூவரும் பெண்ணே அத்தகையின் இல்லத்தின் விருந்தினர் தெய்வமாக போற்றப்படுவர் எனவும் அவர்கள் விரும்பியவாறு உணவளிப்பீர்கள் இச்சா போஜனம் எனவும் கேள்விப்பட்டுள்ளோம் உனது அதீத அழகினை பற்றியும் கேட்டிருக்கிறோம் எனவே நீ எங்களுக்கு நிர்வாணமாக பரிமாறினால் மட்டுமே நாங்கள் இங்கு உணவினை ஏற்போம் என்றார் இதனை கேட்ட அனுஷியா தனது உகுதியை சோதிக்கவே இவர்கள் வந்துள்ளனர் என அறிந்தாள் இவர்கள் கேட்ட வண்ணம் தான் உணவளிக்காது போனால் இதனால் வகை கட்டி குலதர்மம் முறியடிக்கப்படும் தனது மனம் தூய்மையாக இருப்பதால் காமம் தன்னை அணுக இயலாது எனவும் இவர்களின் விருப்பப்படி தான் உணவு அளிப்பதில் ஏதேனும் பாவம் இருப்பினும் தனது கணவரின் தவ வலிமை தன்னை காக்கும் என்றும் திடமான நம்பிக்கையோடு வந்தவர்களை தனது குழந்தைகளாக பாவித்து உள்ளே சென்று தனது கணவரை பார்த்தித்தாள் தனது ஆடைகளை கலைந்துவிட்டு வெளியில் வர அவளது பதிவிகதா மகிமையால் அங்கு மூன்று தவசிகளும் சிறு குழந்தைகளாக தகையில் கிடப்பதைக் கண்டு வியந்தாள் தனது ஆடைகளை அணிந்து கொண்டு அவர்களுக்கு பாலூட்டி தொட்டிலில் இட்டு வேதாந்த சாகங்களை பாடி தாளாட்டினாள் பதினான்கு உலகங்களையும் படைக்கும் பிரம்மனும் படவாக்னியை தன் வயிற்றில் வைத்திருக்கும் விஷ்ணுவும் காலக்னி வடிவமான மகேஸ்வரனும் இந்த பதிவிதையின் முன் சக்தி இழந்து குழந்தைகள் ஆயினர் வெளியே சென்றிருந்த அத்தகை முனிவர் வீடு திரும்பினார் குழந்தைகளை கண்டு வியந்தார் அனுஷியா நடந்ததை விவரிக்கவும் வந்திருப்பவர்கள் மும்மூர்த்திகளே என அறிந்து வணங்கினார் மும்மூர்த்திகளும் சுயஉ உருவடைந்து அத்தகை முனிவரே உமது மனைவியின் செயலால் நாங்கள் மிகவும் மகிழ்வடைந்தோம் அவள் கோகும் வகம் கொண்டிருக்கிறோம் கேளுங்கள் என்று கூறவும் அனுஷியா மும்மூர்த்திகளும் தனது குழந்தைகளாக தன்னோடு இருக்க வேண்டும் என்று கோரினாள் அப்படியே தங்களது சக்தி வடிவங்களான குழந்தைகளை அங்கேயே விட்டுவிட்டு மும்மூர்த்திகள் மறைந்தனர் பிரம்மனின் அம்சமான குழந்தைக்கு சந்திரன் எனவும் விஷ்ணுவின் அம்சமான குழந்தைக்கு தத்தன் எனவும் மகேஸ்வர அம்சமான குழந்தைக்கு துர்வாசன் எனவும் பெயரிட்டு வளர்த்து வந்தனர் குழந்தைகள் சற்றே பெரியவர்களானதும் சந்திகனும் துர்வாசகம் தங்களின் அம்சங்களை தத்தனின் உடலோடு சேர்த்து விடுவதன் மூலம் தாயுடன் எப்போதும் இருப்போம் என கூறி அவ்வாறே செய்து தவம் புகிய சென்றனர் எனவே மும்மூர்த்திகளின் வடிவை குவிக்கும் வகையில் விஷ்ணு அம்சமான தத்தாத்திரேய மூன்று முகங்கள் பெற்று விளங்கினார் அனுஷியாவும் மும்மூர்த்திகளின் தாயாக தாயாக பெருமை பெற்றாள் இவரே தமது குரு பகம்பகையில் முதல்வர் ஆவார் இவ்வாறு சித்தரால் நாமதாக ஸ்ரீ குருவின் அவதாரம் பற்றி கூறப்பட்டது இதனைக் கேட்ட நாமதாரகன் ஸ்ரீ குருவின் மற்றைய அவதாரங்கள் பற்றியும் தனக்கு உரைக்க வேண்டும் என்று சித்தகை பணிந்து வேண்டினான் குருவாழ்க குருவே துணை